வழக்கமாகவே விசிகா தலைவர் திருமாவளவன் பிறந்தநாள் விழாவை ஒரு ஒரு க ஒரு கருத்துரை நிகழ்வா நம்ம தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் அங்க பாஜகவை விட நாத்தாக்காவை கடுமையா விமர்சிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பாஜகவை தான் கொள்கை எதிரியாக நாங்கள் அறிவித்திருக்கிறோம். பாமகவை தான் அறிவித்திருக்கிறோம். பாமக பாஜக இடம்பெறுகிற அணியில் தான் இடம்பெற மாட்டோம்னு அறிவித்திருக்கிறோமே தவிர நாத்தாக்காவை பத்தி நாங்க எங்கேயும் எங்க தலைவர் சொல்லல.
விட இடம்பெற மாட்டோம்.
நாம் தமிழருடைய நடவடிக்கைகள், போக்குகளை விமர்சிக்கிறோம்.
ம்
பெரியார் மீதான அவர்களுடைய அண்மை கால எதிர்வினைகள், பல விஷயங்கள்.
விமர்சனம்.
இப்ப இந்த மரம் ஏற போறேன், மட்டை ஏற போறேன், இந்த மாடு மேய்க்க போறேன்னு சொல்லிட்டு போறது, இதெல்லாம் வந்து சமூகத்தை பின்னோக்கி இழுக்கும் அப்படிங்கிற பார்வை எங்களுக்கு இருக்கு.
ம்
அதை சொல்றோம். அது நாகரிகமான ஒரு விமர்சனமாக போகணும்னு தான் என்னை போன்றவர்கள் விரும்புகிறேன். எங்க தலைவர் அதான் விரும்புறாரு. அவங்கள நையாண்டி செய்யக்கூடிய வகையில நடத்தப்படுற நிகழ்ச்சிகள்லாம் எனக்கெல்லாம் உடன்பாடு இல்லை.
இல்ல, அது விசிகாவுடைய மேடையில தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளா அப்படியான ஒரு
அது தேவையில்லை, அது தேவையில்லை, தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். அதெல்லாம் நாங்களாம் எங்க தலைவர்கிட்ட சொல்லணும்னு தான் இருக்கேன்.